ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். இன்றைக்கி வந்து சுண்டைக்காய் வந்து நிறைய உணவில் சேர்த்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. அதில் விட்டமின்கள் நிறைய இருக்குது. தோற்பு சத்து, சுகருக்கு நல்லது, புண்களை உள் புண்களை ஆற்றும். ஆனால் நிறைய பேர் சுண்டைக்காவை அரியறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு சாப்பிட மாட்டேங்கிறாங்க, எடுத்து போட்டுடுறாங்கன்ட்டு சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா, சுண்டைக்காவை நல்லா ஒரு நம்ம இது மிளகு ஜீரகம் இடிப்போம் இல்லையா, அந்த கல்லில் இடித்து தண்ணியில் போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி, கொஞ்சம் புளி, ஒரு 3 மிளகா, கொஞ்சம் கருப்பு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் தேங்காய். நான் வந்து இது வந்து 2 பேருக்கு அளவுக்கு செஞ்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு வச்சுக்கோங்க. இதை என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இந்த துவரம்பருப்பை செவக்க துவரம்பருப்பு பெருங்காயத்தை நல்லா எண்ணெய் சட்டியில் போட்டு நல்லா இது பண்ணிக்கணும். கொஞ்சம் நல்லா வறுத்த உடனே அது கொஞ்சம் செவந்து வர்றப்ப கொஞ்சம் வரமிளகாயை போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இந்த சுண்டைக்காய் இருக்கு இல்லையா, சுண்டைக்காய் தக்காளி வெங்காயத்தை அந்த வதக்கல் இதை போடுங்க. போட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் வதங்கி வரும். வதங்கி வர்றப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, இது இருக்கு இல்லையா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, அதை வந்து எனக்கு இல்லை இன்றைக்கி, அதனால் போடல. கொத்தமல்லி தழை இருந்தால் ஒரு பிடி போட்டுட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு சுண்டைக்காய் சட்னின்னு தெரியாது, எல்லோரும் சாப்பிடுவாங்க, எல்லா சத்துக்களும் கிடைக்கும். அயன் நிறைய உள்ளது இதில். அதனால் இதை சேர்த்து இதே மாதிரி இந்த வகையில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. கொஞ்சம் புளி, கொஞ்சம் தேங்காய், இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி வச்சுக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டு இதை வதக்கி நல்லா வதக்கி அரைச்சி சட்னி வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி சட்னி இட்லிக்கு தோசைக்கு சாப்பிட்லாம், சாப்பாட்டை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சுண்டைக்காய் சட்னின்னு யாருமே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. இதை செஞ்சு பாருங்கள், பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.